என்ன பண்ணிட்டு இருக்க?
நான்லாம் எதுவும் பண்ணல. ஏதோ காலேஜ் பசங்க ஒரு 20 பேர் பூந்து அடிச்சிருக்கானுங்க. ஆளெல்லாம் கண்டுபிடிச்சாச்சு, பிரச்சனை ஒன்றும் இல்லை, பார்த்துக்கலாம்.
என்னது காலேஜ் பசங்களா? நீ என்ன பண்ண?
நான் தான் ஒன்றும் பண்ணலன்னு சொல்கிறேன். இல்லை
பொய் சொல்ற. இந்த கொக்கு கோமரியை தூக்குன கதையெல்லாம் நீ வேற எங்கேயாவது போய் சொல்லு. படிக்கிற பசங்களை போய் அடிச்சிருக்க. அது வேணாம். இங்க பாரு, இங்க பாரு, ஏன் இப்படி பண்ண?
என்ன பண்ணிட்டாங்க? போன வருஷத்துக்கு இந்த வருஷத்துக்கு அட்மிஷன் எவ்வளோ கம்மியாக இருக்குது தெரியுமா? அது யாரால? அவள் ஓசியில் நடத்துறதுனால. கஞ்சிக்கு வழி இல்லாத பசங்க போனாலும் பரவாயில்ல, காசுள்ள பசங்க போனால் அப்புறம் நான் என்ன பண்ணுறது?
மயிர். நான் இங்க யானையில போறதுக்கு கனவு கண்டுட்டு இருந்தா நாய் கழுதையில போறதுக்கு கதை சொல்றான். லூசு பையன். உங்ககிட்ட நாங்க சொன்னோமா இங்க இருந்து கோடி கோடியா சம்பாதிச்சு காசை கொண்டு வந்து வீட்டுல கொட்டுன்னு? என்கிட்ட பெருசா பிசினஸ் பேசுறேன்.